இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா, பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா 1 ஏக்கரா 97 சென்ட் விற்பனைக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா எழுமாத்தூர் பக்கமாக இருக்குது. நல்ல தண்ணி வசதி இருக்குது, எல்பிபி பாசனம் இருக்குது, கிணறு வசதி இருக்குது. மண் தடத்தில் தான் இருக்குது. தடமே நல்ல பெரிய தடமாக இருக்குது. இதில் தான் நம்ம பார்க்க போகிறோம் 1 ஏக்கரா 96 சென்ட் விற்பனைக்கு. இது வந்து 1 ஏக்கரா 97 சென்ட் விற்பனைக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா மண் தடத்தில் இருக்குது, எழுமாத்தூர் பக்கமாக இருக்குது. எல்பிபி பாசனம் இருக்குது. கிணறு வந்து சரி கூட்டு, ரெண்டு கூட்டு. அந்த மஞ்சள் வச்சுருக்கிற இடம் தான் அத்து. இந்த பக்கம், அந்த பக்கம் அந்த இப்போ நெட்டு கட்டிக்கிறது அத்து. மொத்தம் 1 ஏக்கரா 97 சென்ட் விற்பனைக்கு. உள்ளே போய் நம்ம இப்போ பார்க்கலாம். கிணறு இதெல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டு வரலாம். இருக்குது 1 ஏக்கரா 97 சென்ட் விற்பனைக்கு. இப்போ கிணத்து பாசனம் போயிட்டுருக்குது. கிணத்துல தண்ணி போயிட்டுருக்கு. இதில் வாய்க்கால் பாசனம் இருக்குது, ப்ளஸ் எல்பிபி பாசனமும் கிணத்து பாசனமும் இருக்குது. கிணறு வந்து 2 கூட்டு, சரி கூட்டு நம்மளுக்கு 2 கூட்டாக இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது வந்து 1 ஏக்கரா 97 சென்ட் விற்பனைக்கு. பார்க்குறதுலாம் பக்கத்தில் மஞ்சள் போட்டிருக்காங்க, அந்த பக்கம் தென்னந்தோப்பு, கரும்பு எல்லாமே போட்டிருக்காங்க. நல்ல மண் வளம் நிறைஞ்ச நிலபூமி, செம்மண் பூமி இது. இது பார்த்திங்கன்னா அருமையான ஒரு தோட்டம் விற்பனைக்கு. 1 ஏக்கரா 97 சென்ட் எழுமாத்தூர் பக்கத்தில் இருக்குது. நல்ல அருமையான தோட்டம். தண்ணி கிணத்துலேருந்து தண்ணி வருது பார்க்குறோம். கிணத்துல நல்லா தண்ணி இருக்குது. அதே போல் வாய்க்கால் பாசனமும் இருக்குது. இப்போ கிணத்தை பார்த்துட்டு வரலாம். இந்த கிணறு, இந்த கிணத்துல வந்து 2 பேர்த்துக்கு கூட்டு. கிணறு தண்ணி ஃபுல்லாக இருக்குது. இப்போது இந்த கிணத்துல இருந்து பைப்பு தான் இப்போ தண்ணி போயிட்டுருக்கு.
தண்ணி போயிட்டுருக்கப்போ மொத்தம் 1 ஏக்கரா 97 சென்ட் விற்பனைக்கு, விவசாய பூமி விற்பனைக்கு. நல்ல ஒரு 2 ஏக்கரா கூட ஒரு விவசாய பூமி வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க இதை வாங்கலாம். மண் அருமையான மண், செம்மண் பாருங்கள், செம்மண் அழகாக இருக்குது. தண்ணி வளம் நல்லா இருக்குது. இந்த பக்கம் வந்து மஞ்சக்காடு தான் வந்து அத்து. இந்த பக்கம் வந்து இந்த வயல், இப்போ நெல் வயல் ஃபுல்லாக இருக்கிறது வந்து சேல்ஸு. மொத்தம் வந்து 1 ஏக்கரா 97 சென்ட் விற்பனைக்கு. 2 ஏக்கராவுக்கு 3 சென்ட் கம்மி தான். பக்கத்துலலாம் நல்லா விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. நல்லா அருமையான விவசாய பூமி விற்பனைக்கு இருக்குது. விவசாயம் பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க, நல்ல ஒரு விவசாய பூமி வேணுங்கிறவங்க, குறைஞ்ச பட்ஜெட்டில் ஒரு 2 ஏக்கராக்குள்ளே வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த பூமியை வாங்கலாம். ஏன்னா இப்போது 1 ஏக்கரா 2 ஏக்கரா கிடைக்கிறது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அந்த 2 ஏக்கரா வாங்குறவன் விருப்பம் இருக்கிறவங்க இந்த விவசாய பூமியை வாங்கலாம். நல்ல தண்ணீர் வளம், மண் வளம் நிறைஞ்ச இந்த பூமி. இது வந்து பார்த்திங்கன்னா ஈரோட்டிலேருந்து எழுமாத்தூருக்கு பக்கத்தில் இருக்குது. நல்லா அருமையான விவசாய பூமி விற்பனைக்கு. தண்ணி போயிட்டுருக்கு. பச்சை பசேல்னு இருக்கலாம். தை மாதம் அறுவடைக்கு தயார். நெல் விளையிற பூமி, நெல், கரும்பு, வாழை, மஞ்சள் எல்லாமே அந்த பக்கம் வரதான் ரோடு. அங்கே வந்து தெரியுதுங்களா? அதான் ரோடு. இப்படி போகுதுங்களா ரோடு. இதுதான் அத்து நம்மளுக்கு. அந்த பக்கம் இருக்கிற அந்த பனைமரம் தான் அத்து. இது அப்படியே வருது. மொத்தம் 2 ஏக்கராக்குள்ளே தான் இருக்குது. 1 ஏக்கரா 97 சென்ட் விற்பனைக்கு எழுமாத்தூர் அருகிலே, ஈரோட்டில் எழுமாத்தூர் அருகில் இந்த விற்பனைக்கு இருக்குது. ரேட் போன்ற விவரங்களை வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். விலை விவரங்களை அதில் பாருங்கள். ஒரு ஏக்கரா விலை எவ்வளோன்னு, மொத்தம் விலை எவ்வளோன்னு அதில் எல்லாமே போட்டிருப்பேன், பார்த்துக்கலாம். இது போன்ற நிறைய தகவல், விவசாய பூமி போன்ற தகவலை தவிர எங்களுடைய சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் நிறைய தகவலை உடனடியே பார்க்க எங்கள் பெல் அருகில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பவுண்ட்ரிக்கே வந்துட்டோம். இப்போ நம்ம வந்து வந்திருக்கிறது வெஸ்டர்ன் சைடு வந்திருக்கோம். மேற்கு பகுதி வந்துட்டோம். அத்து, இதுதான் அத்து நம்ம வந்திருக்கிறோம். இந்த பக்கம் ஒரு வாய்க்கால் போயிட்டுருக்கு. ஸோ தண்ணி வந்து சுற்றி நல்லா தண்ணி வளர்ந்த இப்போ அருமையான பூமி இந்த விற்பனைக்கு. 1 ஏக்கரா 97 சென்ட். இப்போ நம்ம வந்து அந்த பக்கம் வந்து பவுண்ட்ரி அதுதான் நார்த்தன் சைடு. இது வந்து இப்போ நான் நிற்கிறது மேற்கு பகுதி. அந்த பக்கம் வந்து மஞ்சள் விளைஞ்சிருக்கிற இடத்துல தான் வந்து தெற்கு பகுதி. இது வந்து பூமி வந்து கிழக்கு நோக்கி இருக்குது. இந்த அருமையான பூமி வாங்குறதுக்கு விருப்பம் இருக்கும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய மொபைல் எண் வந்து 9943124455 எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. 9943124455 அப்படிங்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இப்போ நம்ம பார்க்குறது அந்த பவுண்ட்ரி பார்க்க போகிறோம். அடுத்த சவுத் பவுண்ட்ரி பார்க்க போகிறோம்.
பாருங்கள், எல்லாம் அழகாக இருக்குது, பச்சை பசேல்னு இருக்குது. அந்த பக்கம் வந்து மஞ்சள் போட்டிருக்காங்க. ஒரு சைடு ஃபுல்லாக மஞ்சள். இப்போ நம்ம சவுத் சைடு பவுண்ட்ரி வந்துட்டோம். இந்த பக்கம் இருக்குது மஞ்சள், எவ்வளோ நல்லா செழிப்பாக இருக்குது. இந்த பக்கம் நெல் வயல் நம்ம பார்க்குறது. எல்லாம் பவுண்ட்ரி கல் நட்டுருக்காங்க. இப்போ நம்ம வந்து சவுத் சைடு பவுண்ட்ரி ஒட்டி நம்ம வந்துட்ருக்கோம். அந்த பக்கம் நார்த்து அந்த பனை மரம், இந்த பக்கம் இந்த தென்னை மரத்துக்கிட்ட, அந்த பக்கம் நம்ம கார் நிற்கிறது தான் ரோடு. மண் தடம் தான், ஆனால் அருமையாக இருக்குது. இப்போ நம்ம பவுண்ட்ரியில் நடந்துகிட்ருக்கோம். சவுத் சைடு பவுண்ட்ரியில் இருக்குது. மொத்தம் 1 ஏக்கரா 97 சென்ட். இப்போ இந்த விவசாய பூமியை சுற்றி நம்ம வந்துட்டோம். இப்போ மெயின் ரோடு போகிறோம். எல்லாத்துக்கும் அத்து கல் நட்டுருக்காங்க. கல் இருக்குது எல்லாத்துக்கும். வாங்குறவங்களுக்கு அப்படியே மெஷர்மெண்ட் பண்ணுறது ஈஸி. ஸோ நல்ல அருமையான விவசாய பூமி வாங்கணும் ஈரோட்டுக்கு பக்கத்தில் அப்படின்னு இருக்கிறவங்க தொடர்பு கொள்ளலாம் எங்களையே. இது போன்ற நிறையா விவசாய பூமிகள் எங்கிட்ட இருக்குது, நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வடிகால் அந்த மேல் வயலேருந்து தண்ணி வடியுது, கீழே போகுது. நல்ல அருமையான விவசாய பூமி விற்பனைக்கு எழுமாத்தூர் அருகே. இது பஸ் போகிற ரூட்லேருந்து கொஞ்சம் உள்ளுக்குள்ளே வந்தோம்னா அந்த பூமி இருக்குது. சூப்பராக இருக்குது பூமி. தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா கிணத்துல வற்றாத தண்ணி இருக்குது. அது போக இந்த விவசாய பாசனமும் இதில் இருக்குது. நம்ம அப்படியே வந்துட்டோம். இந்த ரைட் சைடில் இருக்கிற மஞ்சள் தோட்டம் நம்மளுக்கு கிடையாது. இந்த வயல் தான், நெல் வயல் தான் நம்மளுக்கு இந்த பூமி சேல்ஸுக்கு இருக்கிறது. நல்ல அருமையான பூமி விற்பனைக்கு 1 ஏக்கரா 97 சென்ட் ஈரோடு அருகே. மேலும் விவரங்களை தொடர்பு எங்கள் விவரங்களை பெற எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் அதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன். அது வந்து ஒரு கிணறு, சரிபதி கூட்டு கிணறு இருக்குது. எல்பிபி பாசனம் இருக்குது. இப்போ நம்ம ரோட்டுக்கிட்ட வந்துட்டோம். இதுதான் நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டியோட ரோட் ஃபேஸு. நன்றி, வணக்கம்.